எல்லாருக்கும் வணக்கம். பேரிஜம் ஒரு ட்ரீம் லொக்கேஷன். கொடைக்கானலை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஒரு அருமையான ட்ரீம் லொக்கேஷன். வரவங்க எல்லாம் விரும்புவாங்க. அதை நோக்கி ஒரு சின்ன பயணம் தான் இது. என்ட்ரி பாயிண்ட் இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். போகலாமா?
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வர்றதுக்கு பெர்மிஷனோ மற்றபடி எந்த பேப்பர்ஸுமோ தேவையில்லாமல் இருந்துச்சு. வைல்ட் லைஃப் சாங்சுரி அப்படின்னு அறிவித்த பின்னாடி பல கட்டுப்பாடுகளில் இந்த பேரிஜம் ஏரியா கொண்டு வந்துட்டாங்க. காலையிலையும் மாலையிலையும் இதில் ஒரு பஸ்ஸு வந்து இயக்கிட்டு இருந்திருக்காங்க, பேரிஜம் பஸ்ஸு. அப்போ வந்து இந்த கூப்பு தொழில் எல்லாம் இந்த இடத்துல நடந்தப்போ இங்கே ஒரு சில குடியும் இருந்திருக்காங்க. இந்த பஸ் சர்வீஸ் எல்லாமே இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ பஸ் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது ஈவினிங் ஃபோர் வரையும் தான் இங்கே அலௌடு. ஃபோருக்கு மேலே நம்ம வெளியேறிடணும். அப்போ தான் நம்ம ஃபாரஸ்ட் விட்டு வெளியேற கூடிய ஒரு நேரமாக கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரோட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இதுக்கப்புறம் புதுசாக ரோட்ஸ் எதுவும் லே பண்ணல. ஏற்கனவே இருந்த பழைய ரோடு கொஞ்சம் குண்டு குழியுமாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா இதில் ரெண்டு சக்கர வாகனங்கள் அனுமதி முற்றிலும் கிடையாது. காரில் மட்டும்தான் வரணும். ரெண்டாவதாக காரில் வரப்போ நம்ம ஓன் காரில் போனால் காருக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ், வேனுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சார்ஜ் இருக்குது. அதை கட்டிட்டு வரணும். டூ வீலர்ஸ் அனுமதி சுத்தமாக கிடையாது. இந்த காரில் வராதவங்களுக்கு இங்கே வந்து ஃபாரஸ்ட் வேன் இயக்குறாங்க. அதில் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த வேனில் அதுலேருந்து நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். திருப்பி வந்து ஈவினிங் வந்து இறக்கி விட்டுருவாங்க. இதுதான் அந்த அருமையான லொக்கேஷன். இப்போ we are on the way to Berijam lake. அதை நோக்கி போகக்கூடிய பாதை பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்துட்டே இருப்போம். வன வனத்துறை சார்பாக கொடைக்கானல் வன உயிரின சரணாலயத்தில் இந்த அந்நிய மரங்களை அப்புறப்படுத்தி கிராஸ்லேண்ட், இந்த மண்ணோட உண்மையான ஒரு நில தகவமைப்பான கிராஸ்லேண்ட் புல்வெளிகளை உருவாக்குறதுக்கான ஒரு ஸ்கீம். அந்த ஸ்கீமில் பேரிஜத்தில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய இடம்தான் இந்த இடத்த பார்க்குறோம். அழகாக மேகங்கள் தவழ்ந்து வருது. இதில் கொஞ்சம் அந்நிய மரங்கள்லாம் அப்புறப்படுத்தியிருக்கிறது நம்ம காண முடியுது. எல்லாம் அங்கே குவியலாக கிடக்குது. இது வந்து எப்படி இதை உருவாக்குறது, மீள் உருவாக்கம் பண்ணுறது புல்வெளிகளை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஒரு சாம்பிள் மாடலாக இதை எடுத்து இந்த இடத்துல இந்த டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்காங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சார்பாக.
இது ஒரு வரை, வரைன்னு சொல்கிறது மலை சரிவும் வரைன்னு சொல்லுவோம். கிராஸ்லேண்டு டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் அந்த பகுதியிலேருந்து அடுத்து ஸ்பாட்டை நோக்கி ஒரு பயணம். அந்நிய மரங்களை எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி குமிச்சு வச்சுருக்காங்க. பேரிஜம் போகிற வழி எல்லாமே இந்த மண்ணுக்கு தேவையில்லாத அந்நிய மரங்களை வெட்டி எடுத்து புல்வெளிகளை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். அந்த ஸ்கீமில் எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஏரியாவாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம எல்லாம் பார்க்குறோம். எல்லாம் குவியல் குவியலாக. ஸோ யாரும் மர ஆர்வலர்கள் வந்து சொல்லிட வேண்டாம், மரத்தை வெட்டுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னு. இது தேவையற்ற மரங்கள் தான். மரக்குவியல் ஆக்கிரமிப்பு மரங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பணிகளை செஞ்சுதான் கொடைக்கானல். இதெல்லாம் சவுக்கு மரங்கள், யூக்கலிப்டஸ், சவுக்கு, பைன், இந்த மூணு மரங்களில் இந்த ஏரியாவில் பைன் அவ்வளோ கிடையாது. சவுக்குக்கும் யூக்கலிப்டஸ்ன்னு சொல்லக்கூடிய குங்கிலிய மரங்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் வந்து மெயினாக சொல்லணும்னா சவுக்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. கடினமான ஒரு பார்க்குறப்போ ஓகேவா தெரியுது. பேரிஜம் அடர்வனத்துக்கு போகிற வழியில் பாதி தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தலம், வழிபாட்டு தலம்னு சொல்லலாம். ஒரு பல நூற்றாண்டுகளாக இங்கு வந்து இங்கே வந்து நேர்ச்சை எல்லாமே செய்வாங்க. இங்கே வந்து பல வேண்டுதல்கள் நிறைவேற்றிட்டு போகக்கூடிய இடமாகவும் இருக்குது. இது அடர் வனத்தில் இருக்கிறதுனால இது அதிகமாக மக்கள் வர்றது கிடையாது. மஹபூப் சுபஹானி தர்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த இடத்தோட பேர்.
ஆண்டுக்கு ஒரு முறை இங்கே வந்து கந்தூரி கொடுத்து விழா நடத்துவாங்க. கொடியேற்றம், வனத்துறை, உள்ளூர் பொதுமக்கள், அனைத்து தரப்பு பொதுமக்களும் இங்கே வருவாங்க. வச்சுருக்காங்க. ஒரு வேலி வியூ ஆக்சுவலாக ரொம்ப அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறப்போ கொஞ்சம் சேஃப்டி கார்ட்ஸ் எல்லாம் போட்டு இருக்க ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதில் போய் ஏறி நின்று பார்க்கலாம். வாங்க சேஃப்டி டவர் மேலே ஏறி. மிஸ்ட்டு கொஞ்சம் கவராக இருக்க மாதிரி தெரியுது. நல்ல சேஃப்டியான ஒரு பாயிண்ட்.
மிகப்பெரிய பள்ளத்தாக்கு, ஒரு ரெண்டாயிரம் அடி இருக்கும். வெயில் இருந்துச்சு, மிஸ்ட் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதோட டெப்த்தை இங்கேருந்து பார்க்க முடியும். ரொம்ப ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். தூரத்தில் கூட பல வன உயிரினங்களோட பறவைகளோட சத்தங்களை கேட்குறோம், மலை வண்டுகளோட சத்தங்களை கேட்குறோம். ரொம்ப அருமையான ஒரு அற்புதமான இயற்கை வாழும் இடம். மிஸ்ட் மேலே ஏறி வருது பாருங்க. ஓகே, அடுத்த பாயிண்டில் போவோமா?
இடங்களில் முதலாவதாக வரக்கூடிய மதிகெட்டான் சோலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் இது. மதிகெட்டான் சோலை மூலிகை வனம் அப்படின்னு சொல்லுவாங்க. யூடியூப்பில் அதிக அளவில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஒரு பகுதியாகவும் இருக்குது. இது அச்சுறுத்தும் வகையில் நிறைய வீடியோக்கள் இதில் இருக்குது. ஆனால் அடிப்படையாக அதை சொல்லணும்னா இது வந்து ஒரு அடர் வனம், ஒளி புகாத அடர் வனம்னு சொல்லலாம். மலைக்காடுகள் நிறைந்த பகுதி. இங்கே பல அரிய வன விலங்குகள் இந்த வனத்துக்குள்ளே இருக்குது. குறிப்பாக செந்நாய்கள் எங்குமே காண முடியாத அளவுக்கு அதிக எண்ணிக்கையில் இருக்குது. இது தவிர காட்டு மாடுகள், சிறுத்தைகள், கருமந்திகள் அப்படின்ற உயிரினங்கள், நிறைய தாவரங்கள், மூலிகை செடிகள் இந்த வனத்துக்குள்ளே தான் இருக்குது. இதை நம்ம ரோட்டில் இருந்து தான் இந்த வியூ பார்த்துட்ருக்கோம். இது உள்ளே சென்று பார்த்தா மதி மயக்கிறோன்னு சொல்கிறாங்க. ரோட்டில் இருந்து பார்த்தாலே இது மதி மயக்கக்கூடிய அழகாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு தலமாக தான் இருக்குது. இது பேரிஜம் செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடமா இருக்குது. இதை வந்து நின்று ரசிச்சுட்டு போகாம ஏகப்பட்ட பேர் இருக்குது. இதில் நானும் நம்ம குடும்பத்தோடு வந்ததுனால ஒரு சின்ன நடை, ஒரு சின்ன நடையோட உட்கா இதை கடந்து அந்த இடத்துல கொஞ்சம் டைம் அழகாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய பாதுகாப்பாக தான் தெரியுது. ஏன்னா ஒரு வெட்ட வெளியாக இருக்கிறதுனால நம்ம மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்குது. அந்த சூழல் வந்து ரொம்ப மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு சூழலாகவும் இருக்குது. இதை தொடர்ந்து நம்ம அடுத்து தொடர்ந்து பயணிக்கிறப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய இடமாகப்பட்டது இந்த மதிகெட்டான் சோலை. இந்த மேகக்கூட்டத்தை எல்லாம் கடந்து முடிக்கிறப்போ அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில காட்சிகள். இங்கே உள்ள க கருமந்திகள் இதை வந்து நம்ம ஆசிக்க ரொம்ப அழகான முறையில் படம் பிடிச்சிருக்காரு. கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா சூரிய ஒளி வரப்போ மட்டும்தான் இவங்க எல்லாம் வெளியே வருவாங்க, இல்லைன்னா அவங்க காட்டுக்குள்ளே போயிடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி எடுத்தோம். அதோட ஒரு க்ளோஸ்அப் சீன் தான் இது. இந்த கருமந்தி ஆகப்பட்டது. தொடர்ந்து நம்ம செல்லக்கூடிய இடம் பேரிஜம் லேக் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டவர். இந்த இடத்துலேருந்து பார்க்குறப்போ நம்ம பேரிஜம் ஏரியோட தூரத்து காட்சி ரொம்ப அழகாக தெரியும். வெயில் காலங்களில் மிக தெளிவாக தெரியும். அந்த காட்சி தான் இது. இந்த இடத்துல நம்ம வாகனங்களை ஓரத்தில் நிப்பாட்டிட்டு அழகாக வந்து ரசிக்கலாம். இதில் உள்ள மரங்களுக்கிடையே தவழும் மேகங்கள், அப்படியே நம்மளை ஒரு மனசை அப்படியே இலகுவாக்கக்கூடிய ஒரு அழகான அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது. இது தொடர்ந்து நம்ம அடுத்து செல்லக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்க போனோன்னா அடுத்து ஒரு டேம் இந்த இடத்துல இருக்குது. கொடைக்கானல் மலை உச்சியில் உள்ள ஒரு டேமை நோக்கி இப்போ பயன் பயணப்பட்டுட்ருக்கோம். டேமுக்குள்ளே நம்ம போக முடியாது. ஆனால் இந்த சாலையில் செல்கிறதே நமக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். ரொம்ப தெளிவான சாலைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம இதில் ட்ராவல் பண்ணுறப்போ ரெண்டு புறம் மரம், கேபிள் வயர்களோ இபி போஸ்ட்டோ இது இல்லாத ஒரு அற்புதமான வனத்துக்கிடையே போயிட்டுருக்கோம். இப்போது நம்ம இந்த டேம் அடைஞ்சாச்சு. இந்த டேம் சொல்லணும்னா இது வந்து பெரியகுளம் மக்களுக்கு சொந்தமான குடி தண்ணீர் கொண்டது. கொடைக்கானலில் உருவாகக்கூடிய தண்ணீர் ஒரு புறம் கீழே போனாலும் இந்த டேம் வந்து பெரியகுளம் மக்களுக்கு செல்லக்கூடியது. இப்போ பேரிஜம் ஏரியை நம்ம அடைஞ்சிட்டோம். இது அதோட என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து சதுப்பு நிலம் முன்னாடி ஃபஸ்ட்டே வந்துடுது. அந்த சதுப்பு நிலத்து வழியாக நம்ம பயணித்து போகிறப்போ அதில் ஒரு சின்ன சிறு சாலை ஒன்று இருக்குது. அந்த சாலையில் நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ இந்த ஏரியோட என்ட்ரன்ஸுக்கு நம்ம போ போயிடலாம். வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க இந்த ஏரி தான் இப்போ நம்ம ரீச் ஆகிருக்கோம். இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணக்கூடியது. அட்டை பூச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்குது. இங்கே வன ஊழியர்கள் தங்க ஒரு சில அவங்க சொந்த கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. இதெல்லாம் கடந்து நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போனோன்னா ஒரு பகுதி மட்டும்தான் பொதுமக்கள் பார்வைக்கு இதை திறந்து வச்சுருக்காங்க இந்த பகுதியை. அந்த கேட்டுக்குள்ளே நம்ம உள்ளே போகிறப்போ ஒரு குறிப்பிட்ட சிறிய இடம் மட்டும்தான் பொதுமக்கள் பார்வைக்கு உள்ள இடமா இருக்குது. இந்த ஆசியாவிலே மிகப்பெரிய இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நன்னீர் ஏரி, மலை உச்சியில் அமைந்துள்ள நன்னீர் ஏரி தான் இந்த பேரிஜம் லேக் அப்படின்ற ஒரு சிறப்பு கொண்டது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த ஏரி ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவும் ரொம்ப தூய்மையாகவும் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா இருக்குது. அதோட காட்சி தான் இது. இந்த ஒரு பாயிண்ட்லேருந்து மட்டும்தான் நம்ம இந்த லேக்கை ரசிக்க முடியும். கொடைக்கானல் நட்சத்திர வடிவ ஏரியை எல்லா பக்கமும் இருந்து பார்க்கலாம். ஆனால் பேரிஜம் ஏரியை ஒரு பாயிண்ட்லேருந்து தான் நம்ம பார்க்க முடியும். அதுதான் இதோட காட்சி. நாலு புறமும் நம்ம திரும்பி பார்த்துக்கலாம். இதுதான் இந்த பேரிஜம் ஏரியோட ஒட்டுமொத்த வியூவாக நம்ம பார்க்கக்கூடிய இதுக்கு வனத்துறை வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இது பார்த்து முடித்ததும் கரையோரங்களில் இருக்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் விளையாடுறது, பசங்க விளையாடுறது, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறது. இது இந்த இடத்துல மேபி வேறு ஃபுட்டு அந்த மாதிரி கொண்டு போயிருந்தீங்கன்னா கூட நம்ம ஒரு ஓரத்தில் வச்சுட்டு குப்பை போடாமல் சாப்பிட்டு வரலாம். திருப்பி வரப்போ அந்த சதம்பலில் இருக்கக்கூடிய அழகிய பட்டன் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃப்ளவர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய சதம்பல், சதுப்பு நிலம், ஈர நிலம் அப்படின்னு சொல்லக்கூடியது இதுதான். இதில் ஒரு சின்ன நடைப்பயிற்சி எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். பல அழகிய பறவைகள் இந்த பகுதியில் வாழ்ந்துட்டுருக்கு. இதை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சிறு கோயில், மரத்தாலான ஒரு அனுமன் சிலை, சாலை ஓரங்கள் மேயக்கூடிய அந்த காட்டுக்கோழிகள், இது எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை தரும். காட்டு மாடுகளை பற்றி முதல் பாகத்திலே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் கண்டு ரசிக்கலாம். மிகப்பெரிய மந்திகள் கிளை விட்டு கிளை தாவுவது, இது போல் பல காட்சிகள் இங்கே காணப்படுது. இது வந்து கொடைக்கானலோட எண்டு, இதுக்கப்புறம் போகக்கூடாதுன்ற அறிவிப்பு பலகை இருக்குது. ஆனால் இது வழியாக சென்றால் மன்னவனூர், கூக்கால் அந்த பகுதிக்கு போகலாம்.